டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாரமும் ஒரு பல்கலைக்கழகம் சார்ந்த கதையுடன் அந்த கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். இலங்கையின் ஒரு பிரபல்யமான பல்கலைக்கழகம் என்று வைத்துக் கொள்வோம். அங்கே மூவின மாணவர்களும் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் ஆகிய மூவின மாணவர்களும் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையின் இருபத்தைந்து மாவட்டங்களிலிருந்தும் மாணவ மாணவிகள் அந்த பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட ஒரு கற்கை நெறியிலே ஆங்கில மொழி மூலமான கற்கை நெறி சிங் சிங்கள மாணவர்கள், தமிழ் மாணவர்கள், முஸ்லீம் மாணவர்கள் என பலர் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிக மகிழ்ச்சியாக அவர்களது கற்றல் நடவடிக்கைகள் சென்று கொண்டிருக்கின்றன. இவ்வாறு இருக்கையிலே அந்த அந்த பல்கலைக்கழகத்திலே அந்த குறிப்பிட்ட அந்த கற்கை நெறியிலே கற்றுக்கொண்டிருந்த ஒரு தமிழ் மாணவனுக்கு ஒரு முஸ்லீம் மாணவியின் மீது காதல் ஏற்படுகின்றது. பல்கலைக்கழக வயதிலே காதல் என்பது சாதாரண விஷயம்தான், அத்தனை தூரம் குற்றமான விஷயம் அல்ல. ஒரு முஸ்லீம் மாணவி இந்த மாணவனின் மனதிலே ஒரு இடத்தை பிடித்துக் கொள்கின்றாள். அவளின் மீது காதல் ஏற்படுகின்றது. இவரது இந்த சாடை மாடையான நடவடிக்கைகளால் அவளும் அதனை புரிந்து கொள்கின்றாள். ஆனால் தான் புரிந்து கொண்டதாக அவள் அதை காட்டிக்கொள்ளவில்லை. இவன் ஒரு குறிப்பிட்ட காலம் சென்றதும் ஒரு நாள் அந்த மாணவியை தனியாக சந்தித்து, நான் உன்னை காதலிக்கின்றேன், உன்னை திருமணம் செய்ய விரும்புகின்றேன், இது உனக்கும் தெரியும் என்பதும் எனக்கு தெரியும், ஆனால் நீ அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் அதை புரிந்து கொள்ளாதது மாதிரி நடந்து கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய முடிவை சொல் என்று கேட்கின்றான். அவளால் உடனடியாக ஒரு பதிலை சொல்ல முடியவில்லை. ஆனால் நிதானமாக சொல்கின்றாள், ஒரு இரண்டு மூன்று நாட்கள் எனக்கு அவகாசம் வேண்டும், நான் யோசித்து சொல்கின்றேன். இவன் சரி என்று சொல்லி போட்டு காத்து கொண்டிருக்கிறான். இந்த இரண்டு மூன்று நாட்கள் எவ்வாறு செல்லும் என்று அவளுடன் காத்து கொண்டிருக்கின்றான். மூன்றாவது நாள் அவளிடமிருந்து இவனது கையடக்க தொலைபேசிக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் என்று சொல்லி அந்த பல்கலைக்கழகத்திலே உள்ள ஒரு சிற்றுண்டி சாலையை குறிப்பிட்டு அங்கே வருமாறு அவள் குறிப்பிடுகின்றாள். ஒரு பொதுவான இடத்தில் அமைந்துள்ள ஒரு சிற்றுண்டி சாலை, ஆண்கள் பெண்கள் எல்லோரும் அங்கே செல்ல முடியும். இந்த மாணவனும் மிக்க மகிழ்ச்சியுடன் அந்த இடத்துக்கு செல்கின்றான். அங்கே அந்த மாணவி தன்னுடைய இன்னொரு நண்பியுடன் இவன் அது வருகைக்காக காத்திருக்கின்றாள். அது இவனுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கின்றது. காதலை சொல்வதற்கு இன்னொரு நண்பியுடன் இவள் காத்திருக்கிறாள். இவன் சென்றதும் அவள் அந்யோன்யமாக வாருங்கள், இங்கே எதிரே உள்ள கதிரையில் அமருங்கள் என்று அமர்ந்து கொள்கின்றாள். தன்னுடைய கண்களால் தன்னுடைய நண்பிக்கு ஒரு ஜாடை காட்டுகின்றாள். காட்டியதும் அந்த நண்பி அதை புரிந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்று தூரத்தில் இருக்கின்ற ஒரு கதிரையிலே அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டு இருக்கின்றார். இப்பொழுது இந்த மாணவனிடம் இந்த மாணவி மிக பண்பாகவும் அவனது மனம் நோகாதபடியும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றான். இந்த வயதிலே உனக்கு என் மீது காதல் வந்ததில் தவறில்லை. என்னை என்னுடைய நண்பிகள் பலரும் நான் மிக அழகாக இருப்பதாக குறிப்பிடுவதுண்டு. என்னுடைய அழகு ஒருவேளை உன்னை கவர்ந்திருக்கலாம். அதற்காக நீ அழகில் குறைந்தவன் என்றோ அல்லது நீ எனக்கு பொருத்தம் இல்லாதவன் என்றோ நான் குறிப்பிடவில்லை. ஆனால் ஒருவேளை நானும் உன்னை காதலிப்பதற்கு ஒத்துக்கொண்டு நாங்கள் இருவரும் காதலித்தாலும் கூட எங்கள் திருமணத்திலே மிகப்பெரிய எதிர்ப்புகளை நாங்கள் சந்திக்க வேண்டி வரும். எங்களுடைய இஸ்லாமிய மதத்திலே திருமணத்திற்கு பல சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அது உனக்கு தெரிந்திருக்கும். மிகப்பெரிய எதிர்ப்புகளை நாங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஒருவேளை அந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி நாங்கள் திருமணம் செய்தாலும் கூட எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலே பிற்காலங்களிலே பிரச்சனைகள் தோன்றக்கூடும். நீயோ ஒரு சைவ சமயத்தை அடிப்படையாக கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்தவன், நான் இஸ்லாமிய சமயத்தை அடிப்படையாக கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்தவள். இந்த இருவரும் இணைந்து வாழலாம் என்று இப்பொழுது எங்களுக்கு தோன்றினாலும் கூட எங்கள் குடும்பம் பிள்ளைகள் என்று வந்த பின்னர் இதுவே ஒரு பிரச்சனையாகவும் மாறக்கூடும். எனவே தயவு செய்து என்னை புரிந்து கொள், இந்த காதல் சரி வராது என்று சொல்லி இந்த யுவதி கூறியதும் அந்த இளைஞனும் அதனை புரிந்து கொள்கின்றான். அண்மையிலே ஒரு ஒரு வைத்தியர் பேசும் பொழுது, ஒரு உளவியலாளர், அவர் அந்த உளவியல் சிகிச்சை செய்கின்ற ஒரு வைத்தியர் ஒரு மேடையிலே பேசும் பொழுது ஒரு விடயத்தை சொன்னார். இந்த மாணவிகள் நோகாமல் நோ சொல்லி பழக வேண்டும் என்று சொல்லி. உண்மையிலே அவர் சொல்வதன் அந்த அர்த்தத்தை நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். ஒரு விடயத்தை நாங்கள் மறுக்கின்ற போதும் அதனை பண்பாகவும் எதிரே உள்ளவரின் மனம் நோகாதபடியும் எடுத்து சொல்ல வேண்டும். அதுதான் இந்த நோகாமல் நோ சொல்வது என்பது. அந்த வகையிலே அந்த மாணவியின் பதில் இருந்தது. அந்த மாணவனும் அதனை ஏற்றுக்கொண்டான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். எந்த ஒரு விடயத்தையும் சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னால் எதிரே இருப்பவர் அவரை ஏற்றுக்கொள்வார், அதனை ஏற்றுக்கொள்வார் என்கின்ற பாடத்தையும், நீண்ட கால நோக்கிலே சிந்தித்துத்தான் நாங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும் என்கின்ற பாடத்தையும் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.